Hi friends, welcome to study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறள் அதிகாரத்தில் புறங்கூறாமை, திருக்குறளில் புறங்கூறாமை அதிகாரம், குறள், பொருள், சொற்பொருள் பார்க்கலாம். அறங்கூறானல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறானென்றால் இனிது. பொருள்: அறத்தை பற்றி வாயாலும் சொல்லாதவனாய் ஒருவன் தீய செயல்களையே செய்து வந்தாலும் அவன் பிறனை பழித்து புறங்கூறாதவன் என்பது இனிதாகும். சொற்பொருள்: ஆறாம் அப்படின்னா நல்வினை, புறம் அப்படின்னா காணாத இடம். அறனழியி அல்லவை செய்தலின் தீதே புறனழியி பொய்த்து நகை. பொருள்: அறத்தையே அழித்து தீமைகளை செய்து வருவதைக் காட்டிலும் இல்லாத போது ஒருவனை பழித்து பேசி நேரில் பொய்யாக சிரிப்பது தீமையாகும். அதாவது தீமைகளை செய்கிறத காட்டிலும் கெட்டது எது அப்படின்னா, ஒருத்தனை பழித்து பேசி அவங்ககிட்ட இல்லாதப்போ பழித்து பேசி நேரில் வந்து பொய்யா சிரிக்கிறது தான் தீமையானது. சொற்பொருள்: அரண் நல்வினை, அழியி சிதைத்து, அல்லவை தீவினைகள், தீதே கொடிதே, நகை சிரிப்பு. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறி அறங்கூற்றும் ஆக்கம் தரும். பிறர் இல்லாத பொழுது அவரை பற்றி புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்தலை விட இறந்து போதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தை தரும். அதாவது பிறர் இல்லாத போது அவங்கள பற்றி புறங்கூறி உயிர் வாழ்றதை விட இறந்து போதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தை தரும். பொய்த்து அப்படின்னா பொய்யாகி, சாதல் இறத்தல், அறம் அறநூல்கள், ஆக்கம் மேன்மேல் உயர்ந்து. கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். இதனுடைய பொருள்: நேரில் நின்று இரக்கம் இல்லாமல் கடுமையாக பேசினாலும் பேசுக, நேரில் இல்லாத போது பின் விளைவை கருதாமல் எந்த பழியையும் எடுத்து சொல்லக்கூடாது. நேரில் இருக்கும்போது நேருக்கு நேராக எவ்வளோ வேணாலும் திட்டிக்கலாம். ஆனால் நம்ம இல்லாத போது ஒருத்தவங்க இல்லாத பற்றி அவங்கள தப்பாக பேசக்கூடாது. கண் நின்று அப்படின்னா கண்ணெதிரே நின்று, கண்ணற கண்ணோட்டம் இன்றி, பின்னோக்கி செல் பின்விளை கருதாத வினைச்சொற்கள்.
அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். பொருள்: அறநூல்கள் கூறும் உள்ளமுள்ளவனாக ஒருவன் இல்லாத தன்மையினை அவன் புறங்கூறுகின்றதான அந்த இழி செயலால் தெளிவாக அறியலாகும். அறம் அப்படின்னா நல்வினை, நெஞ்சத்தான் உள்ளம் உடையவன், அண்மை அல்லாமை, புன்மையால் கீழ்மையால். பிறன்பழி கூறுவான் தன்பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறனை பின்னால் பழித்து பேசுபவன் அவனுடைய பழிச் செயல்களுக்குள்ளும் இழிவானதை தெரிந்தெடுத்து கூறி பிறரால் மிகவும் பழிக்கப்படுவான். ஒருத்தங்களை பற்றி பின்னாடி பேசுகிறாங்கன்னா அவங்களுடைய செயல்களை மற்றவங்க பேசுவாங்க. சொற்பொருள்: பிறன் அப்படின்னா மற்றவன், பழியுள்ளும் குற்றங்களுக்கும், கூறப்படும் சொல்லப்படும். பகச்சொல்லிக் கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். பொருள்: மகிழ்ச்சியாக பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவரே பிறர் தம்மை விட்டு விலகுமாறு பழித்து பேசி தமக்குள்ள நண்பரையும் பிரித்து விடுவார். சொற்பொருள்: பக அப்படின்னா பிளவு உண்டாகும்படி கூறி, சொல்லி புறம் கூறி, கேளீர் உறவினர் நண்பர், நக உள்ளம், தேற்றாதவர் அறியாதவர். துண்ணியார் குற்றமும் தூற்றமும் மரபினர் என்னை கொல் ஏதிலார் மாட்டு. பொருள்: நெருங்கிய நட்பினரின் குற்றத்தையும் புறத்தே பேசி தூற்றும் இயல்பினர் அயலாரிடத்து எப்படி மோசமாக நடந்து கொள்வார்களோ. அதாவது நெருக்கமான நட்பு இருக்கவங்களே தப்பு பண்ணால் அதை பற்றி அவங்க புறம் கூறி பேசுகிறவங்க மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துப்பாங்களோ. துண்ணியர் அப்படின்னா நண்பர், குற்றம் பிழை, தூற்றும் இகழ்ந்து சொல்லும், மரபினர் இயல்புடையர், ஏதிலர் அயலார், மாட்டு இடத்தில். அறநோக்கி ஆற்றும் கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. இதனுடைய பொருள்: ஒருவன் இல்லாததை பார்த்து அவனை பற்றி இழிவான சொற்களை உரைப்பவனையும் அறத்தை கருதியே தான் உலகம் தாங்கிக் கொண்டிருக்கின்றதோ. அரண் அப்படின்னா நல்வினை, பொறை சுமை, ஆற்றும் தாங்கும்.
ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றம் காண்கின் பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. அதாவது அயலார்களுடைய குற்றங்களைப் போலவே தன் குற்றங்களையும் பார்த்தோம்னா நிலை பெற்ற உயிர்க்கு ஏதாவது ஒரு தீமை உண்டாகுமா? சொற்பொருள் ஏதிலர் அப்படின்னா அயலர், குற்றம் பிழை, மன்றும் நிலை பெறுகின்ற. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.